ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. எல்லா குருமார்களுக்கும் வணக்கம். எல்லோருக்கும் Arunachala வினுடைய அண்ணாமலையாரின் ஆசீர்வாதங்கள் உரித்தாக. இன்று பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அருளிய உள்ளது நாற்பதின் இருபத்தி நான்காம் செய்யுளை பார்க்கப் போகிறோம். இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு செய்யுள். இதில் பல விளக்கங்களை மிக எளிமையாக ஒரே செய்யுளுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். மாயா என்றால் என்ன என்ற ஒரு கேள்வி கேட்டால் யாருக்குமே உடனடியாக ஏதாவது சொல்லுவார்கள். குறிப்பிட்டு கரெக்டாக ஒரு சுலபமாக மக்களுக்கு புரிகிற மாதிரி இவர் சொல்லியிருக்கார். அதை அதை மாயான்னு சொல்கிறதா என்ன சொல்கிறது அப்படிங்கிறத அந்த செய்யுளில் பார்ப்போம். ஆனால் அது எல்லாமே உண்மையாக தோன்றக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போது ஆன்மீக விஷயத்தில் அடிப்படை புரிக்கும்போது பல விஷயங்கள் உதிர்ந்து விடுகின்றன. எப்படின்னா, ஒரு கயிறு இருக்குது, அது வந்து பாம்பு போல் காட்சி அளிக்கிறது. தூரத்திலிருந்து ஒரு இருட்டில் பாம்பு படுத்திருக்கிறது போல் காட்சி அளிக்கிறது. லைட்டாக ஒரு வெளிச்சம் இருக்குது அதனால். அப்போது அந்த அது பக்கத்தில் போயாச்சு, அது வரைக்கும் பார்க்கல. பக்கத்தில் போய் லேசாக காலும் பட்டுருச்சு. பட்ட உடனே அது பாம்பு மாதிரி நினச்சிட்டு பாம்பாக நினைத்து கொண்டு அந்த நபர் அலறுகிறார், ஜம்ப் பண்ணுறார், பின்னாடி ஓடுறார், வேர்த்து கொட்டுகிறது, நெஞ்சு படப்படைக்கிறது, மயக்கம் கூட வரலாம். உடனே எல்லாம் சத்தத்தை கேட்டு ரெண்டு மூணு பேர் வர்றாங்க. வந்து அவங்களுக்கும் அது எப்படி தெரியுது, பாம்பு போல் தெரியுது. உடனே ஓடி போய் குச்சி எடுக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, மனசெல்லாம் படப்படப்படன்னு அடிக்குது. இந்த காலை அந்த ம அது மேலே முட்டினவருக்கு வந்து இன்னும் ஆசுவாசமே இல்லை, பயந்து போயிருக்கார். அப்போது பக்கத்தில் போய் பார்த்தா குச்சியெல்லாம் வச்சு அடிக்கும்போது பார்த்தா வெறும் கயிறு. இப்போ அந்த கயிறை எடுத்துகிட்டு வந்து கையிலே தூக்கிட்டு வர்றது. கயிறு தூக்க போனோம்னா இவங்க பார்த்துட்டு இன்னும் அலறாங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு. அப்புறம் பார்த்தா கயிறு. கயிறுன்னு தெரிந்த உடனேயே அந்த இதாக கயிறு கயிறுன்னு தெரிந்த உடனேயே பாம்புன்னு என்று நினைத்ததுனால வந்தக்கூடிய அத்தனை உபாதைகளும் அந்த மென்டல் சேஞ்ச் அப்படியே மைண்டு வந்து எங்கேயோ போயிடுச்சு. அது அப்படியே ட்ராப் ஆகுது, அத்தனையும் ட்ராப் ஆகுது. உடலுடைய ரசாயனங்கள், இருதய துடிப்பு, மூச்சு, அந்த டென்ஷன், தலைப்பூரா டென்ஷன் எல்லாம் எங்கே போச்சு? கயிறுன்னு தெரிஞ்சோடனே ஒரு சிரிப்பு வருகிறது. அப்போது இந்த இந்த மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணும்போது எல்லா லைட்டும் எல்லா ஏசியும் ஆஃப் ஆகிருக்கு. மெயின் சுவிட்சு போட்டோடனே எல்லாம் ஏசி, ஃபேனு, லைட்டு, மிக்சி எல்லாம் ஒரே டைமில் ஓடுது. அப் அதுபோல் சேஞ்ச் ஆஃப் மென்டல் ஸ்டேட், மனநிலை உடனடியாக அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு மனநிலைக்கு போகிறது. அந்த மனநிலையிலிருந்து இந்த மனநிலை புரியாது, இந்த மனநிலையிலிருந்து அந்த மனநிலை புரியவே புரியாது. ரெண்டும் வே ரெண்டுக்குமே சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் இதில் இருந்து தான் அது வந்தது, அதிலிருந்து தான் இது வந்தது. ஆனால் இரண்டுக்கும் நடுவிலே ஒரு பார்டர் கூட கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருட்டு இருக்குது, இருட்டுக்கும் வெளிச்சத்துக்கும் என்ன ஒரு பார்டர் எங்கே இருக்குது? அது வந்து இப்போ ஒரு ஒரு இருட்டான ரூமில் ஒரு லைட்டு போடுறோம். லைட்டு வந்தோன்னே இருட்டு காணாமல் போகிறது. இப்போ இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தால் எப்படி காணாமல் போகும்? ஒரு சேர் இருக்குது, காணாமல் போகாது. ஏதோ ஒரு பாத்திரம் இருக்குது, காணாமல் போகாது. அதுபோல் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. இருக்கக்கூடிய வயசு வஸ்து எப்படி காணாமல் போகும்? இப்போ காணாமல் போனது என்ன? என்ன அதுக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக தானே தள்ளி இருக்கும். ஒரு இருட்டு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லைட்டு, அந்த அதனுடைய சோர்ஸ் ஒரு பல்புன்னு வச்சுப்போம். அந்த பல்புலேருந்து இருட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் விலகி இருக்கும். இப்படியெல்லாம் என்ன தோடுகிறது. ஆனால் அப்படி அல்ல என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த எக்ஸாம்பிள். அப்போது அந்த மனோநிலையும் இந்த மனோநிலையும், அந்த டிப்ரெஸ்டு ஒரு துயரமான பயமான மனோநிலையும் விஷயம் தெரிஞ்ச உடனே அது அப்படியே எங்கேயோ போகிறது. அதுதான் மெய்ஞானம். அப்போது மெய்ஞானம் என்பது அது அறிந்தவுடன் அறியாமையால் இருந்த அறியாமைக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் இருந்தால் தான் அறியாமை இருக்கும். அத்தனை விஷயங்களும் அட் அ டைமில் விடுகிறது. அறியாமை என்ற ஒன்றுக்கு ஒரு பத்து தூண்கள் இருக்கிறதா வச்சுப்போம். பத்து தூணும் விழுந்து விடுகிறது ஒரே ஒரு மெய்ஞானத்தை அறிந்து கொண்டால். அப்படி ஒரு மெய்ஞானத்தை இந்த செய்யுள் உங்களுக்கு கொடுக்கிறது. பார்ப்போம். இது உங்களுடைய அன்றாட அனுபவம். பல விஷயங்கள் பல டென்ஷனோடு வரும்போது ஓ அவ்வளோதானா அப்படின்னு சொல்கிறது, அது வரைக்கும் இருந்ததை விட்டுடுறீங்க. உங்களுடைய அனுபவத்தை திரும்பி பார்ப்பதில்லை. பத்து நாளாக இருந்த டென்ஷன் ஒரு செகண்டில் உண்மை தெரிந்தவுடன் சரியாகி போடுகிறது. அப்படி இருக்கிறது. அதுபோல் இந்த செய்யுளில் ஜட உடல் எண்ணாது, இந்த ஜடமான உடல் நான் எண்ணாது, ஜட உடல் நான் எண்ணாது, நான் என்று சொல்லாது. இந்த இந்த உடலே ஜடம், ஜடம் வந்து நான் அப்படின்னு சொல்லி சொல்லாது.
அகங்காரமாக தன்னைத்தானே நினைத்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கா? உடலுக்கு வாய்ப்பு இருக்கா? உடல் வந்து தன்னை அகங்காரமாக நானாக அதுவாக நினைப்பதில்லை. ஆனால் நாம் உடலை நான் நான் உடல் என்ற ஒரு பாவனையிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது மறுக்க முடியாத ஒரு அனுபவம், அப்படி தான் இருக்குது. அப்போ சத்தியம் என்ன? சத் சித் உதியாது. சத்தாகிய சித்து, அதிலிருந்து நான் உதியாது, அதிலிருந்து நான் தோன்றாது. ஏன்னா சத்திய வஸ்து என்பது அகங்காரத்துக்கு ஆப்போசிட்டானது. அதிலிருந்து நான் என்ற அகங்காரம் தோன்ற முடியாது. சித்துனா என்ன? சித்துனா கான்சியஸ்னஸ், உள் உணர்வு. உள்ளுணர்வுங்கிறது உள்ளுணர்வு. அதுக்கு நான், நீ, நான் தான் அது, நீ தான் இது என்ற ஒரு ஒரு விஷயமே வராது. அது கான்சியஸ்னஸ், உள் உணர்வு. அது உணர்வு மயமாக இருக்கும்போது நான் நான் வந்தோன்னே என்ன வரும்? நான் ஆண், நான் பெண், நான் வயதானவன், நான் இளைஞன், நான் இப்படியே போயிட்டு இருக்கும். நான் ஏழை, நான் பணக்காரன், இல்லை நான் எதுவும் மற்றவன், ஏதாவது ஒன்று. இந்த நான் வந்த உடனே இதெல்லாம் ஆட் ஆகிட்டே வரும். அப்போது உள்ளுணர்வுக்கு, கான்சியஸ்னஸுக்கு அது ஏது? அது எல்லாருக்கும் புரியக்கூடிய விஷயம். கான்சியஸ்னஸ்ஸுங்கிறது அந்த உணர்வு, எல்லாத்தையும் உணர்வதற்கு ஒரு உணர்வு வேணும் இல்லையா? அந்த உணர்வு அந்துக்கு ஏது? அங்கிருந்து எப்படி நான் உற்பத்தி ஆகும்? சத் அப்படின்னாலும் என்ன? சத் அப்படின்னா சத்தியம், சத்தியம். அப்போது அந்த சத்தியம்னா என்ன? சத்தியம்னா என்ன? சாஸ்திரத்தில் பல முறை நானும் சொல்லியிருக்கேன். சத்தியம் என்பது இப்போது, நேற்று, நாளை என்றும் மாறாது சத்தியமாக இருப்பது. அது ஒரு வஸ்துவே இல்லை. சத்தியம் சத்தியமாக மட்டுமே இருக்கக்கூடியது, மாறாத ஒன்று, காலத்தாலும் நேரத்தாலும் மாறாது. ஒன்று இருக்குது, ஒரு பத்து வருஷம் காலத்துக்கு கழித்து பார்க்கும்போது அதில் ஒரு சேஞ்ச் இருக்குது. அப்போ அது சத்தியம் கிடையாது. அந்த சேஞ்சு வந்து சத்தியம் கிடையாது. அப்போ ஒன்று இருக்குது, இங்கே இங்கே இருக்குது, அதை தூக்கிட்டு போய் இன்னொரு இடத்துல வச்சோம்னா அங்கே மாறி போகுது, அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறி போகிறது. அப்போ அது சத்திய வஸ்து கிடையாது. எல்லா இடத்துலையும் ஒன்றாக இருப்பது இந்த ஆத்மீக ஆத்ம அந்த சொரூபம் மட்டுமே. அதுக்கு என்ன இல்லை, ஆத்மாவுக்கு இட இடம் அல்லது காலம் என்பது அதை மாற்றாது. இப்போது ஒரு வயசில் என்ன ஆத்மா இருக்கோ அதே தான் தொண்ணூறு வயசில் இருக்கும். ஆத்மாவுக்கு மாற்றம் கிடையாது. அதான் அதனால தான் எல்லாரும் தான் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு உணர்வு, நாம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்போம் என்ற உணர்வு போகவே போகாது. ஏன்னா அதுதான் சத்தியம். ஆனால் ஆத்மாங்கிறது காணாமல் போகக்கூடிய விஷயம் அல்ல. எது காணாமல் போகிறதோ அது ஆத்மா அல்ல. அப்போது இந்த சட்டம் தன்னை நான் என்று சொல்லிக்கொள்ளாது, சத்து சித்தும் உதியாது, நான் உதியாது. சத்து சித்திலிருந்து நான் உதியாது. உடலளவாய் நான் ஒன்று உதிக்கும் இடையில், இது இடையில் இந்த ரெண்டுக்கும் நடுவில், எந்த ரெண்டுக்கும் நடுவில்? சத்து சித்துங்கிறது ஒரே பொருளாக பாவிக்கப்படுகிறது. ஒரு வஸ்துவாக, ரெண்டு வஸ்து அது. ஆனால் இந்த சத்தை நம்ம அந்த சத்து என்கக்கூடிய அந்த சத்தியத்தை சத்பாவத்தை உணர்வதற்கு சித்து வேணும். அதனுடைய கண்ணாடி, அதனுடைய பார்க்க அறியக்கூடிய ஒரு உபகரணம் என்ன? உணர்வு. இந்த உணர்வுங்கிறது தான் சத்தை நம்ம உணர்வதற்கு. அந்த உணர்வு இல்லைன்னா சத்துக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் வராது. இப்போ நமக்கும் சத்தியத்துக்கும் ஒரு சம்பந்தம் வேணும் அப்படின்னா சத்தினுடைய ஒரு விஷயம் நமக்கு தெரியணும். இப்போ சூரியன் இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். சூரியன் இருக்கிறது என்பது எப்படி தெரியும்? சூரியனுடைய வெளிச்சத்தை பார்க்கும்போது தான் கன்ஃபார்ம்டு சூரியன் இருக்கிறார். சந்திரன் அதோ வானத்தில் இருக்கிறது என்றால் வானத்திலிருந்து சந்திரனுடைய வெளிச்சம், அதுதான் கான்சியஸ்னஸுக்கு உதாரணம். அப்போது சத்தெது சந்திரன், சித்தது அது நமக்கு டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய அந்த ஒளி. அந்த ஒளினால தான் அந்த நிலவை நாம் தெரிந்து கொள்கிறோம். அந்த ஒளியும் நிலமும் வேறு வேறு அல்ல. அப்படி ஆகவே அது ரெண்டையும் பிரிக்கிறதில்ல. அந்த ரெண்டுக்கும் நடுவில், எந்த ரெண்டுக்கும்? உடலுக்கும் சத்து சித்து இந்த இரண்டுக்கும் நடுவிலே உதிக்கும் உடலளவாய் நான். இந்த லிமிட்டெட் பாடியாக உடல் அளவாய், இது ஏற்கனவே பார்த்தோம். அளவுனா லிமிட்டெடு. அந்த உடலுக்கு உடல் எப்படியோ உடலுக்கு உடலு உடலோடு சரி, உடல் தான் நான் என்ற ஒரு நான் உதிக்கும். இந்த உடல் நான் தான். ரெண்டுக்கும் நடுவில் சத்து சித்து இருக்குது இருக்குது. அது வந்து சத்தியத்தோட தொடர்புடையது. நான் இந்த உடல் அப்படிங்கிறது ஜடம். ஒரு ஜடத்துக்கும் ஒரு கான்சியஸ்னஸ்க்கும் நடுவில் ஒன்று உதிக்கிறது. இந்த ஜட பொருளுக்கும் சத்தியமான சித்து, சித்தான சத்தியம், ரெண்டு விதமாக சொன்னாலும் ஒன்றே தான். அந்த உள்ளுணர்வுக்கும் உள்ளுணர்வு இருந்து கொண்டிருக்கிறது, உடல் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டையும் ஒன் ரெண்டையும் முடிச்சு போடுற மாதிரி ஒன்று தோன்றும். அதுதான் நான் அளவான இந்த உடல் அளவான நான், உடல் அளவான நான். அதாவது உடலுக்கு உட உடல் தான் நம்ம அப்படிங்கிற ஒரு இந்த உடல் தான் நான், இதுதான் என்னுடைய அளவு. இந்த நானுடைய அளவு என்ன? உடல். அப்போது உடல் தான் நான் என்று ஒன்று தோன்றும். எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். அப்போ நான் எங்கே தோன்றுகிறது அப்படின்னு பார்க்க சொல்லி ஒரு மெடிடேஷன் சொல்லியிருக்கோம். இத்தனை செயலையுமே சொல்லியிருக்கோம், பல செயலில் நான் எங்கே உதிக்கிறது என்று பாருங்கள், அது எங்கிருந்து தோன்றுகின்றது என்று உள்ள பார்த்து கொண்டே போனால் சத்திய வஸ்து கிடைக்கும் சொல்லியிருக்கா. அப்போ சத்திய வஸ்தை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா நான் எங்கே உதித்தது, அந்த உதித்த இடம் போகும்போது அந்த நான் அங்கே இருக்காது. அப்போ எங்கே உதிக்கிறது என்றால் சத்து சித்துக்கிலிருந்து தான் இந்த இதுக்கு நடுவில் இது ஒரு கிரந்தி, கிரந்தினா முடிச்சு. கீழே பாருங்க இருக்கு சத் ஜட கிரந்தி, இந்த சித்து. இப்போ சித்து ஜட கிரந்தி, சடன்னு இருக்குது, ஜட இது. அப்போது அந்த சித்து கான்சியஸ்னஸுக்கும் இந்த ஜட பொருள் உட உடலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய முடிச்சு. எப்படி முடிச்சு? அப்போது அது ரெண்டையும் லிங்க் பண்ணி வச்சுருக்கு. கான்சியஸ்னஸ் இருக்கும்போது உடல் இல்லை, உடல் மட்டும் இருந்தால் கான்சியஸ்னஸ் இல்லைனாலும் பிரச்சனை. அதனால் இயற்கை பகவானுடைய படைப்பில் ரெண்டையும் ஒரு முடிச்சு போட்டு வைக்கிறதுக்கு ஒரு கயிறு பயன்படுத்துகிறது. அதுதான் நான் என்னும் அகங்காரம். இப்போ சத்து அல்லது சித்துன்னு வச்சுப்போம், ஏன்னா அதுதான் அனுபவத்தில் வர்றது. சித்துங்கிறது கான்சியஸ்னஸ். கான்சியஸ்னஸ் உள்ளுணர்வு அப்படியே இருக்குது, உடல் அப்படியே இருக்குது. ரெண்டையுமே உணர்வுக்கு ஒரு முடிச்சு போடணும். உடல் தான் நம்ம இருக்கக்கூடிய அந்த கான்சியஸ்னஸ் இருக்கக்கூடிய ஒரு இடம் இல்லையா, உடல். அப்போது பகவான் என்ன பண்ணியிருக்கார், ரெண்டையும் சேர்த்து ஒரு ஒரு கட்டுப்படுறார். இது இதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் கட்டுப்படுவோம்.
சொல்லி ஒரு கட்டு போடுறார். கட்டு போட்டு ஒரு முடிச்சு போட்டு விட்றார். அந்த முடிச்சு தான் என்ன என்ன சொல்ல வைக்குதுன்னா நான் என்று சொல்ல வைக்கிறது, அகங்காரமாக உதிக்கிறது. அப்போது அந்த அந்த ஒரு ஒரு இயற்கை பரிமாணத்தில் ஒரு விதையானது செடியாகி பூவாகிறது. இப்போ பூ வர வரைக்கும் அது அப்புறம் காயாகிறது, கனியாகிறது. அது எப்படி விதை வந்து எப்படி பரிணாமமாகி வருகிறதோ, இயற்கையாக ஒரு பூவாக காயாக மாறுதோ, அதுபோல் இயற்கையாக இந்த பந்தம் ஏற்படுகிறது. அப்போது ஒரு குழந்தைக்கு அது இல்லாமல் இருந்தது, அது கொஞ்ச நாளில் ஏற்படுகிறது. அதுதான் சொல்லுவாங்க, குழந்தையும் தெய்வமும் ஒன்று. தெய்வம் என்ன? இந்த சத்து சித்தாக மட்டும் இருப்பது, இந்த உடலுக்குள்ளே தன்னை குறுக்கி கொண்டிருப்பதல்ல. லிமிட்டெட், உடல் அளவா என்றால் லிமிட்டெட் இன் த பாடி. அப்போது இந்த முடிச்சு இது சித் சட கிரந்தி, அது பிடிக்கிற சிச்சடன்னு இருக்குது. சித்து ஜட கிரந்தி, பந்தம், ஜீவநுட்பம், மெய் அகந்தை, இச்சம்சாரம். இது பிரித்து பார்ப்போம், ஒவ்வொன்றா பிரிப்போம். இதுதான் பந்தம். நம்ம பந்தம் என்ன, இந்த உலகத்தோட பந்தமாச்சு, அதோட பந்தமாச்சு, எல்லா பந்தமும் இதுதான், இந்த அகங்காரம் தான். இதுதான் ஜீவன். நான் ஒரு ஜீவாத்மான்னு சொல்கிறீங்களே, அதுவும் அதுதான். நுட்பமை, நுட்பனா சூட்சமம், மெய்னா உடல், சூட்சும சரீரமும் இதுதான். அகந்தை, அகம், அகம்னா என்ன? நான். அகந்தை, நான் என்ற எண்ணம். இந்த உடல் தான் நான், எதிர்த்தாலும் நான், எது மனம் நான், எல்லாமே நான், எனது. அப்போது அதனுடைய பரிமாணம் தான் எனது, என்னுடைய அப்படிங்கிறதெல்லாம். இச்சம்சாரம், சம்சாரம்னா நம் பற்றி கொண்டிருக்கின்ற, நம்மை பற்றி கொண்டுள்ள விஷயங்கள், உலகம், உலக விஷயங்கள், நம்மை பற்றி கொண்டுள்ள, நாம் பற்றி கொண்டுள்ள ரெண்டும் சேர்ந்தால் சம்சாரம் என்று அழைக்கப்படுகிறது. இது நம்ம நம்ம நம்மளுடைய மொழி வழக்கில் சம்சார, மனைவிக்கு சம்சாரம் என்று கூறுவார்கள். அப்போது அது எப்படி கூறி வந்திருக்கும் என்றால், அது வந்த உடனே தான் எல்லாமே வருகிறது. எல்லா பற்றுதலும் எல்லா உடைய ஒரு பெரிய விஷயங்கள் வளர்கின்றன அதை தொடர்ந்து. அதுபோல் அப்போது சம்சாரம் என்பது இந்த உலக விஷயங்கள் நம்மை பற்றி கொண்டுள்ளதும் நாம் அதை பற்றி கொண்டுள்ளதுக்கு பேர் தான் உண்மையில் அர்த்தம் சம்சாரம்.
மனம், இன்னொரு பேர் என்ன அதுக்கு? மனம். எப்படி மனம் என்றால் என்ன அப்படின்னா எவ்வளவோ அர்த்தம் சொல்லுவோம். மனம் என்றால் என்ன? இத்தனை இந்த இந்த காலத்தில் இந்த விஷயத்தில் ஆரம்பத்திலிருந்து பல விஷயங்கள் மனம் என்பதை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அந்த மனம் என்பது இதுதான், இதே தான். இது ஜித் ஜட சித்து ஜட முடிச்சு, கான்சியஸ்னஸும் இந்த ஜடமாகிய உடலும் போட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு முடிச்சு தான் மனம். மனமும் அதே தான். அப்போ மனமும் உடலும் ஏறத்தாழ ஒன்று தான் அப்படிங்கிறது இதிலிருந்தும் தெரிகிறது. ஒரு ஒரு முறை பார்த்த ஒரு செயலில் உடல் தான், மனமின்றி உடல் இல்லை அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ என்ன, என் தெரிந்து கொள், அறிவாயாக, அது முடியும் போது என் என்று முடிகிறது. ஆகவே இது ஒரு மிகப்பெரிய விளக்கம், இது மிகப்பெரிய ஒரு விளக்கம். அதனால் கொஞ்சம் அதிக நேரம் இதை நான் பேசியிருக்கிறேன். இது வந்து ஒரு தெளிவை நல்லா இவ்வளவு நாள் இத்தனை செயல்கள் பார்த்ததுக்கு இது ஒரு ஈஸியாக புரியக்கூடியது. திடீர்னு யாராவது கேட்டாலும் புரியணுங்கிறதுக்காக பல விஷயங்களை கோர்த்து இதில் நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி தான் இதை இந்த செயலை கேட்கிறார்கள் என்றால் இது அவர்களுக்கு புரியறதற்காக சில விஷயங்களை அடிப்படையிலிருந்து கூறியிருக்கிறேன். அப்போது ஆன்மீக விஷயங்களை கூறும்போது இணைத்து கூறித்தான் ஆக வேண்டும். அந்த மனசுக்கு புரிய வைப்பதற்காக அடிப்படை விஷயங்களை மறுபடியும் எடுத்து கூறி அப்புறம் இந்த செயலில் கூறப்பட்டிருக்கிறது. அப்போது என்னது முக்கியமான வார்த்தை என்ன? சிச்சட கிரந்தி, சித்து ஜட கிரந்தினா முடிச்சு. அப்போ இந்த கான்சியஸ்னஸை உடலோடு முடிச்சு வச்சிருக்கு, முடிச்சு போட்டு என்ன வைத்திருக்கிறது இந்த நான் என்ற அகங்காரம், இந்த சம்சாரம், இந்த நம்ம என்னமோ சூட்சும ச சரீரம் சொல்கிறோம், அது பந்தம், மனம், இதெல்லாம் தான் அது வேறு வேறு பேரில் இருக்குது. இப்போ இதே மாயான்னு சொல்லலாமா? சொல்லலாம். சம்சாரம்னு சொல்லலாமா? சொல்லலாம். மனம்னு சொல்லலாமா? சொல்லலாம். அப்போது இத்தனை டெஃபினிஷனுக்கும் ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்ப்ளனேஷன், ஸ்பிரிச்சுவல் சயின்ஸுன்னு சொல்கிறது, அவருடைய எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த சித்து ஜட கிரந்தி என்ற ஒரு வார்த்தை. இது அருமையான ஒரு வார்த்தை. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாலே பல டென்ஷன்ஸு குறையும். ஏன்னா இந்த கிரந்தி, இந்த முடிச்சானது இறைவனால் போடப்பட்டது. அதை பற்றி தெரிஞ்ச உடனேயே நம்ம சித்து பக்கம் போயிடுவோம், ஜடத்து பக்கம் போக மாட்டோம். மனம் வந்து சித்து பக்கம் தாவிடும். சித்துன்னா என்ன? கான்சியஸ்னஸ், உள்ளுணர்வு. உள்ளுணர்வுனா என்ன? சத்தியம். சத்தியம்னு என்ன? ஆனந்தம். அந்த ஆனத்தை ஆனந்தத்தை அனுபவிக்க ஆரம்பித்து விடுவீர்கள்.
எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் அல்லாமல் வேறொன்றும் அறியேன். பராபரமே. ஓம் நம சிவாய.